Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே அதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதாவது ஹெல்த்தியும் கூட இந்த பொரியல் பார்த்திங்கன்னா. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது kotharangai paruppu usili தான். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. கொத்தரங்காய் நார்மலாகவே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ கொத்தரங்காய் பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோலேருந்து ஒரு அரை கிலோ கொத்தரங்காய் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கொத்தரங்காய் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் கடலைப்பருப்பு வந்து ஒரு 3/4 கப்பு கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கடலைப்பருப்பு வந்து நம்ம இது நல்லா ஊற வச்சுருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இப்போ நம்ம மிக்சியில் அதை அரைச்சிக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சா போதும். இந்த கடலைப்பருப்பை நல்லா ஊறிடும். இப்போ இதை ஃபுல்லாக போட்டு மிக்சியில் அரைச்சிடலாம். இது போட்டு தண்ணி வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். நிறைய தண்ணி ஊற்றினா குழஞ்சிரும். அப்புறம் அந்த பருப்புசிலி வந்து நமக்கு ரொம்ப தண்ணியாக வந்துடும். அதனால் பார்த்திங்கன்னா தெரியும், தண்ணி 1/4 டம்ளர் தான் ஊற்றணும். அதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேணாம். ரொம்பவும் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்கன்னா ரொம்ப மொட மொடன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் கெட்டியாக. இந்த பதத்தில் இருந்தால் தான் அது கரெக்டாக இருக்கும் பருப்புசிலி செய்கிறதுக்கு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். ஏன்னா எப்போ நம்ம காய் செய்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றக்கூடாது. இது நம்ம அந்த பருப்புசிலி உப்புமா மாதிரி வரும்ன்றதுனால எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். ஒரு 3லேயே 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு கொஞ்சம் போட்டிருக்கேன். கடுகு போட்டுட்டு 2 வரமிளகா, ஏன்னா பருப்புசிலிக்கு காரம்லாம் ரொம்ப தேவையில்லை. நான் 2 வரமிளகா, கொஞ்சோண்டு பெருங்காயம். இப்போ உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த நல்லா அதை கிளறி விட்டுடலாம். இப்போ அந்த எண்ணெயிலேயே இப்போ அந்த உப்புமா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கடலைப்பருப்பு இதை அரைச்சி வச்சது, அந்த விழுது அப்படியே இதில் சேர்த்துடலாம். அந்த விழுது அப்படியே சேர்த்துன்னு கொத்தரங்காய் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். குக்கர்லேயே முதலே நான் கொத்தரங்காய் வந்து வேக வச்சுருக்கேன் நான். இப்போ இந்த நம்ம அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு இது நல்லா உப்புமா மாதிரி அதை கலரணும். நல்லா உதிரி உதிரியாக வர அளவுக்கு நல்லா கலரிடணும். இதை நல்லா கைவிடாமல் கொஞ்சம் அடுப்பை நல்லா சின்னது வச்சுட்டு நல்லா இதை அப்படியே கலரி விட்டுட்டே இருக்கணும். இது நல்லா உப்புமா மாதிரி வந்துடும். அந்த இதுக்கு வந்துடும். அப்போது உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். தண்ணி நிறைய ஊற்றிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். ப்ளீஸ் என்னோடய இதை வந்து எல்லாருமே பார்க்குறவங்க அத்தனை பேரும் எனக்கு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா தான் என் சப்போர்ட்டு, உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாகும். அதனால் எல்லாருமே லைக் பண்ணிவிடுங்க. இப்போ உப்பு இதில் சேர்த்துக்கலாம். உப்பு நான் வந்து இப்போ தான் சேர்க்குறேன். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு செஞ்சு காமிப்பேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ பாருங்க, இந்த உப்புமா மாதிரி வரணும். அது அந்த உப்புமா எதுக்கு வரணும் அது வரைக்கும் அதை கலரணும், நல்லா கைவிடாமல்.
ரொம்ப தனியாலாம் அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக நல்லா இதுவாக தான் அரைக்கணும். இப்போ இந்த கொத்தரங்காய் பாருங்கள். இப்போ நான் இதை வந்து அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த கொத்தரங்காய் அப்படியே இதில் சேர்த்துடலாம். அப்படியே சேர்த்துட்டு இதை கிளறி விட்டோம்னா அவ்வளோதான், ஒரு அருமையான பருப்பு உசிலி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சாம்பார் சாதம், ரச சாதம், எல்லா சாப்பாடுக்குமே இது வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் இது வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான ஒரு kotharangai paruppu usili ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் நான் போடுற வீடியோ நோட்டிஃபை. Thanks for வாட்சிங்.